ஆயிஷா இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். டீச்சர்ஸ் பிடிடிஆர்பியோட ஃபஸ்ட்டு அடண்டம் பாருங்கள். Graduate teachers IEDSS total vacancy 144. இந்த 144 வேகன்சியும் ஆர்டினரியாக B.Ed பண்ணவங்களுக்கு கிடையாது, அதாவது ஜென்ரல் B.Ed பண்ணவங்களுக்கு கிடையாது. அதற்கான விளக்கம் தான் இது. குவாலிஃபிகேஷன் பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்க. 10th standard, higher secondary or its equivalent, plus UG degree, plus B.Ed degree. அந்த B.Ed எப்படி இருக்கும்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் condition. The B.Ed special education degree should be obtained with specialization visual impairment, hearing impairment or mental retardation. இந்த மூணு இதில் B.Ed முடிச்சிருக்கணும், ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். And qualified in TN TET paper 2. இந்த ஆசிரியர் தேர்வு வாரியமானது நிறைய இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி வச்ச மாதிரி இந்த ஆடண்டம் ஒன்றுலேயும் இந்த இடத்துலையும் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, சொன்னால் நம்மளை வந்து கெட்டவன் இவன் தூண்டி விட்றான்னுவாங்க. இருந்தாலும் சொல்லிட்டு போவோம், இருக்கிறத தானே சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பெஷல் B.Ed முடிச்சிருந்தால் அதுக்கான முன்னுரிமைகள் என்ன கொடுக்குறாங்கன்னா, 40% வேக்கன்சி வந்து விஷுவலி இம்பேர்ட் ஸ்பெஷலைசேஷன் படித்த டீச்சர்ஸுக்கும், 40% இடங்கள் ஒதுக்கீடு வந்து ஹியரிங் இம்பேர்ட் டீச்சர்ஸுக்கும், 20% வந்து மென்டல் ரிட்டார்டட் சைல்ட்ஸ்க்காக ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தவங்களுக்கு கொடுப்பாங்க. 100 பணியிடங்கள் இருக்குதுன்னா 40 பணியிடங்கள் வந்து யாருக்கு கொடுக்குறாங்க தெரியும் உங்களுக்கு, அதை விளக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. 40 பணியிடங்கள் செவித்திறன் குறைபாடு, 40 பணியிடங்கள் கண் திறன் குறைபாடுக்காக படித்தவங்க, 20% மாற்றுத்திறன் கொண்டவங்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. இதில் ஒரு முக்கியமான விதி இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். Appointments of special teacher, special டீச்சரை எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற விதிகளை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. என்னென்ன இருக்குது? Graduate with B.Ed special education இருக்கணும். அப்படி இல்லைன்னா B.Ed general முடிச்சிருக்கணும், plus with 2 years of diploma special education for class 9 and 10. இந்த ஜென்ரல் B.Ed முடிச்சிருந்தாலும் அட்லீஸ்ட் 2 வருஷம் டிப்ளமோ கோர்ஸு நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கணும் அப்படின்ற, ஸ்பெஷல் எஜுகேஷனு 9 அண்ட் 10க்கு பண்ணியிருக்கணுன்றாங்க. அதே மாதிரி post graduate with relevant degree M.Ed படிச்சிருக்கணும், வித் B.Ed special education பண்ணியிருக்கணும். Not M.Ed, MSc, master degree with B.Ed special education பண்ணியிருந்தாலும் அலோவ் பண்ணுறாங்க. 2 வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையானது இதுதானே, இதுதான் நம்ம ஐயம் தீர்க்கக்கூடிய பகுதி. இந்த point number 7, prescribed qualification should be adhered to கொடுத்துட்டாங்க. In case of qualified special teachers are not available, teachers with short training course recognized by the railway of the Council of India May be appointed with the condition that they will complete in full field course of within 3 years of appointment. The special allowance of this teacher will be admissible only after the completion of the full course. நல்லாவே தெரிஞ்சிட்டிங்களா? இதுதாங்க விதி. என்ன விதி அப்படின்னா, in case of qualified special teachers are not available, special teachers யாருமே இல்லாத போது அந்த IEDS பணியிடங்கள் எல்லாம் ஷார்ட் ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி முடித்தவங்கள தான் அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. The condition with they will complete the fulfil course within a 3 years. So short training course முடித்தவங்களை place பண்ணுவாங்க. 3 வருஷத்துக்குள்ளே ஸ்பெஷல் பிஎடை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான அந்த பணிப்பலன்கள்லாம் சொல்லி தான் அட்மிஷன் போட்டுருவாங்க. இதுதாங்க IEDS ஸ்கூலுக்கான வேக்கன்சி வெளியில் வராது, சரிங்களா? அப்புறம் இந்த B.Ed special education syllabus கொஞ்சம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த சிலபஸ் யாரெல்லாம் பிஎட் ஜென்ரல் படிச்சிங்களோ, நீங்கள் B.Ed special education syllabus open பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பெஷலைஸ்டாக சில்ட்ரனுக்குன்ட்டு தனியாக டீச் பண்ணுறதுக்கான மெத்தடாலஜிஸ் எல்லாம் இருக்குது. அதனால் ஜென்ரல் பிஎட் படித்தவங்க அதை யோசிக்காதீங்க, விட்டுருங்க. அப்புறம் இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கு தரேன். இதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். Video link 1, video link 2, இந்த ரெண்டு லிங்க்கில் போனீங்கன்னா நாம் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலுக்குள்ளே போனால் எப்படி பாடம் நடத்தணும், விஷுவல் இம்பேர்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த பிரைலி மெத்தடில் நம்ம சொல்லித்தரணும். ஒரு ஒயிட் பேப்பரில் அங்கங்கே குண்டூசி வச்சு என்ன பண்ண ஹோல் பண்ணியிருப்பாங்க. அப்போது அந்த பிரைலி மெத்தட் லேர்ன் பண்ணுறதுக்கு சொல்லித்தரணும். நீங்கள் பிரைலி டூல்ஸை உருவாக்கணும். உங்களுடைய பள்ளி குழந்தைகளுக்கு நீங்கள் பிரைலி மெத்தடில் உருவாக்கி தர மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பாடலோ ஒரு போயமோ ஒரு கருத்தையோ ஒரு செய்தியோ வந்து பிரைலி மெத்தடில் நீங்கள் உருவாக்கி தரணும். அதுக்கெல்லாம் நாம் எங்கே ட்ரைனிங் எடுத்திருக்கோம் சொல்லுங்கள்? கிடையாது. அதே மாதிரி இயரிங் இம்பேர்டாக இருக்கிறவங்களுக்கு, இயரிங் இம்பேர்டுக்கு ஓரளவுக்கு கேட்கும், சிலருக்கு சுத்தமாக கேட்காது. அப்போ என்ன பண்ண, சைன் லாங்குவேஜில் தான் சொல்லித்தரணும். இப்போ ஆப்பிள் அப்படின்னா ரெண்டு கைகளை வந்து அந்த கட்டை விரலை தான், இது மோதிர விரலை வந்து ஸ்ட்ரைட்டாக குவிச்சு காமிக்கணும். அப்புறம் பி அப்படின்னா நம்முடைய லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆள்காட்டி விரலை காமிக்கணும். அப்படியே ரைட் சைடில் இருக்கிற கட்டை விரல் ஆள்காட்டி விரலும் பி அப்படின்ற ஒரு சிம்பிளை வந்து நம்ம காமிக்கணும். ஸோ ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம சைன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணணும். அப்போ நாம் இப்போ 6 to 10th பசங்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்க போகும்போது எவ்வளோ சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும். அதனால் ஜென்ரல் பிஎட் படித்த டீச்சர்ஸ் IEDSC vacancy எக்காரணம் கொண்டும் வெளியில் வராது, நார்மல் டீச்சர்ஸ்க்கும் கொடுக்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டால் சந்தோஷம். அதே மாதிரி இந்த சேனலில் கொடுக்குற தகவலானது மற்ற சேனலை விட 100% டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
இன்னொரு விஷயம், ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 குழு 5 குரூப்க்கு அனுப்புங்க, ஒரு 5 டீச்சர்ஸ் அனுப்புங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இது வந்து வேறு மாதிரி பதப்பின்னு இருக்காங்க. IEDSS school vacancy எல்லாம் நார்மல் ஸ்கூல் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு. IEDSS school vacancy normal school convert பண்ணி கொடுத்துட்டா அப்போ இந்த மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கெல்லாம் யாருங்க பாடம் நடத்துவாங்க? அது நியாயமே இல்லாமல் போயிடும். அப்போ மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு ஆசிரியர் இல்லாமல் தவிக்கணுமா? இங்கெல்லாம் 5 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் வேணுன்ற ஒரு விகிதாசாரம் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. 5 மாணவருக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணுன்றது எஸ்எஸ்ஏ ரூலாக இருக்குது. அதனால் அது போன்ற தகவல் எல்லாம் கொஞ்சம் யோசிங்க. கசடர கற்கன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதனால் எந்த ஒரு தகவல் வந்தாலும் கொஞ்சம் தேடுங்க. எப்படி இது கன்வெர்ட் பண்ணி தருவாங்க எப்படின்னா சாத்தியம் இல்லாத ஒன்று. இதை 144 வேகன்சியில் கிட்டத்தட்ட இதுவரையும் ஃபில் பண்ணாத வேகன்சின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்த டீச்சர்ஸ் எனக்கு டீட்டெயில் அனுப்பிச்சார். இது ஆயிஷா அகாடமியில் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வாசுதேவன் ஒரு சார் படிச்சுட்டு இருக்காரு, PGDR படிக்கிறார். அவர் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சிருக்காரு. அவர் கொடுத்த தகவல் இது. இப்போதைக்கு ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸ் அடிப்படையில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டை தவிர 38 பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. மேக்ஸில் 4 பேர் வெயிட்டிங், அதை டு பி கால்டு ஃபார் சிவின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து பர்டிகுலராக ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்க மட்டும்தான். அப்புறம் not available vacancy 86. 86 பணியிடங்களும் ஸ்பெஷல் எஜுகேஷன் முடித்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, மாற்றியெல்லாம் தர மாட்டாங்க. ஸ்பெஷல் எஜுகேஷனில் ஸ்கூலில் இருக்கிற வேகன்சி இந்த 70 வேகன்சியை வந்து நார்மல் ஸ்கூல் மாற்றி தராங்கன்னா அப்போ இங்கே 70 ஆசிரியர்கள் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு தான் டீச்சரோட அருகாமையும் அதிகமாக தேவை. செவித்திறன் குறைபாடு, கண் திறன் குறைபாடு, மனநலன் குன்றிய குழந்தைகளுக்கு இவங்களுக்கு தான் ஆசிரியர் அருகாமை தேவை. அதனால் இந்த இடத்தெல்லாம் மாற்றி தரமாட்டாங்க. அந்த மாதிரி தவறான தகவலெல்லாம் யோசிக்காதீங்க. இதுதான் ரூல், சரிங்களா? அப்படி டீச்சரே ஃபில் பண்ணால் இன்னும் ஒரு கேள்வி வரும், டீச்சரே ஃபில் பண்ணால் என்ன சார் பண்ணுவீங்கன்னா, in case of qualified teachers are not அவைலபிள்னா ஒரு லைனை போட்டாங்க பாருங்கள். ஷார்ட் டைம் ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிருக்கவங்களும் அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஸ்பெஷல் B.Ed முடிங்கன்னு சொல்லி அவங்கள என்ன பண்ணி போகிறாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து அந்த சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எடுத்துப்பாங்க. ஓகே டீச்சர்ஸ், மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் ஒரு 5 குரூப்க்கு அனுப்புங்க, 5 டீச்சர்ஸ் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு 5 குரூப் 5 டீச்சர்ஸ் அனுப்புங்க. அப்படியே சிரிச்சனே வீடியோ பார்த்து நிற்காதீங்க. 100% மற்ற சேனலோட டிஃப்ரெண்ட்டான தகவலை, அதுவும் உண்மையான தகவல் கொடுக்குறத நீங்கள் நம்புறதா இருந்தால் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த IEDSS school பற்றி, IEDSS இந்த ஸ்கூலை பற்றிய இந்த பணியிடங்களோட தேர்வு முறைமையை பற்றி தமிழ்நாடு அளவில் எந்த யூடியூப் சேனலில் பதிவுகள் இருக்குன்னு பார்த்துட்டு, வேறு எந்த சேனலும் இந்த பதிவுகள் இல்லை அப்படின்னா இந்த சேனல் இருக்குன்னா உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இது சரியான தகவலா இல்லை தவறான தகவலா, இல்லை இது வந்து கூடுதலான ஒரு நாலேஜ் எங்களுக்கு கொடுத்துருக்குன்றதை என்ன உங்கள் கருத்தையே பதிவு பண்ணுங்களேன். அதை நானும் படித்து பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you teachers. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவன் யாது முறை அவரும் கேள்வி.